Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு அன்பான கணவன். என்ன, நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால அன்பான கணவன்னு பேச போறீங்களான்னு நீங்கள் கேட்கலாம். பரவாயில்லைங்க, நான் சொல்கிறத கேளுங்க. இன்னைக்கு அன்பான கணவன் பேசுகிறேன், அடுத்த வாரம் அன்பான மனைவி பேசலாம். இப்போ நம்ம சுற்றிலும் உலகத்தில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் எவ்வளவோ கஷ்டமான, நம்மளுக்கு கேட்க கஷ்டமாக இருக்கிற காரியங்கள் தான். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை, அடுத்து எப்படி இது ப்ரோக்ரஸ் ஆக போகிறதுன்னு தெரியலை. உலகத்தில் நிறைய இடங்கள்ல தினம் தினம் பார்த்திங்கன்னா பூமி அதிர்ச்சி பற்றிய செய்திகள் வருது, வெள்ளத்தினால உண்டாகும் பாதிப்புகள், இப்படி எவ்வளவோ நடந்துட்டுருக்கிற இந்த நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பெண்ணின் தற்கொலை நம்ம எல்லாருடைய இருதயத்தையும் உலுக்கி விட்டது. அந்த பெற்றோர், அந்த சகோதரன் மனதளவில் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? ஆறுதல் சொல்ல முடியாத அப்படிப்பட்ட ஒரு இழப்பு. இப்ப இந்த செய்தியை எடுத்துட்டு நான் டௌரி பத்தி பேச விரும்பலை. ஆனா அந்த கணவன் மனைவி என்ற அந்த ஒரு பந்தத்துல இல்லாம போன ஒரு காரியம் என்ன தெரியுமா? அன்பு. இப்ப ஒரு கணவன், என் மனைவி என்னை நம்பி வந்திருக்கிற பொண்ணு, என்னுடைய சுகத்துல துக்கத்துல எல்லாத்துலேயும் பங்கெடுப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து என்னோடு கூட இந்த வாழ்க்கையை வாழும்படி வந்திருக்கிற பெண் அப்படின்னு சொல்லி நினைச்சான்னா, அவனுடைய பெற்றோரே டௌரி கேட்டு அவளை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா அவன் நிச்சயமாக மனைவிக்கு சப்போர்ட் பண்ணி எழும்புவான் இல்லையா? ஏன்னா அது அவனுடைய மனைவி. இப்போ பைபிள்ல ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை எப்படி பார்த்து கொள்ளணும்னு சொல்லி அழகா சொல்லப்பட்டிருக்கு. எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி மூணு வசனங்களை வாசிக்கிறேன், கவனமா கேளுங்க. புருஷர்கள் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன். எவ்வளவு ஆழமான ஒரு சத்தியம் இந்த மூன்று வசனங்களில் பதிந்திருக்கு தெரியுமா? இப்போ ஒரு மனுஷன் எடுத்துக்கோங்களேன், அவன் தன்னையே நேசிக்கிறான் அப்படின்னா அவன் என்ன செய்வான்? நல்ல உடை உடுத்தணும்னு நினைப்பான், நல்ல சத்தான ஆகாரம் சாப்பிடணும், நான் ஹெல்த்தியா இருக்கணும், அதனால வாக்கிங் போறேன் எல்லாம் சொல்லுவான். ஏன்? அவன் தன்னையே நேசிக்கிறான். அவன் தன்னையே நேசிச்சான் அப்படின்னு சொன்னா அவன் தன்னையே அடிச்சு கொள்ள மாட்டான், ஏன்னா வலிக்கும். அவன் தன்னையே கீறி கொள்ள மாட்டான், ஏன்னா ரத்தம் வரும்.
அவன் தன்னையே அசிங்கமாக கெட்ட வார்த்தைகள்னால பேச மாட்டான் தனக்குத்தானே. ஏன்னா அது அவன். அப்போ அவன் நேசிக்கிறதுனால அவன் இப்படிப்பட்ட வேண்டாத்த மோசமான காரியங்களை தனக்கு செய்ய மாட்டான், தன்னைத்தானே கேர் பண்ணிக்கிடுவான், பத்திரமா பார்த்து கொள்வான் அப்படின்னு சொன்னா அவன் என்ன செய்யணுமா? அவன் தன் மனைவியையும் அது போலவே பாவிக்க வேண்டும். அவளையும் அப்படியே ட்ரீட் பண்ணணும். இப்ப இவன் இவனுக்கு அடிச்சா வலிக்கும்ல, அப்ப தன்னுடைய மனைவியை அடிக்க மாட்டான். இவன் தன்னையே கீறுனா இவனுக்கு ரத்தம் வரும், வலிக்கும்ல, அப்ப தன்னுடைய மனைவியின் சரீரத்துல ரத்தம் வரும்படியாக செய்ய மாட்டான். இவன் கெட்ட வேண்டாத்த அசிங்கமான வார்த்தைகளை தன்னையே தன்னை பற்றியே சொல்ல மாட்டான்ல, ஏன்னா அவனை மனசளவில் அது பாதிச்சிரும். அப்பனா இவன் தன் மனைவியை நோகும்படியாக மனசு வேதனைப்படுத்தும்படியான மோசமான வார்த்தைகளை நிச்சயமாக சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் மனதளவில் பாதிக்கப்பட்டுரும். இதெல்லாம் எந்த மனுஷன் தன்னையே நேசிக்கிற ஒரு மனுஷன், தனக்குத்தானே கெடுதி செய்து கொள்ளாத ஒரு மனுஷன் தன்னுடைய மனைவியும் இப்படித்தான் நேசிப்பான், நேசிக்க வேண்டும் என்று பைபிள் ரொம்ப கிளியரா சொல்லுகிறது. இதைத்தான் ஜீசஸ் கிரைஸ்ட் ஒரே வரியில ரொம்ப அழகா சொல்லிட்டாரு, உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி. ஒரு மனுஷன் தன்னை நேசிச்சான்னா தனக்கு கெடுதி செய்ய மாட்டான், தனக்கு வலிக்கும்படியாக எந்த காரியத்தையும் தன்னுடைய சரீரத்துக்கு செய்ய மாட்டான். மனதளவுல தன்னை தாக்கும்படியான, தன்னை பாதிக்கும்படியான காரியங்களை தனக்கு அவன் செய்ய மாட்டான். அப்படி அவன் செய்ய மாட்டான்ல. அப்ப ஏன் அவன் தன்னை நேசிக்கிறான்? தன்னை நேசிப்பது போல அவர் அவன் பிறனை நேசிச்சான்னா அந்த பிறனுக்கும் அவன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய மாட்டான். அந்த பிறன் அப்படின்றதுல அவனுடைய மனைவியும் வந்து விடுகிறாள். இந்த மனைவியைத்தான் அவன் திருமணத்தின் போது ஒரு உடன்படிக்கைக்குள்ள அவளோடு கூட வந்திருக்கிறான். கடவுளுக்கு முன்பாக, பெற்றோர் முன்பாக, பெரியவர்கள் முன்பாக, வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரை நாம் ஒருவரோடு ஒருவர் கூட இருப்போம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து ஒரு உடன்படிக்கை திருமணம் அப்படின்ற பந்தத்துல வரும் பொழுது அதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தணும்ல. எப்ப அதை நடைமுறைப்படுத்த முடியும் தெரியுமா? தன்னை நேசிப்பது போல அவன் பிறனை, அந்த மனைவியை நேசிச்சா அது நிச்சயமாகவே முடியும். அப்படி ஒவ்வொருத்தரும் திருமணம் ஆக போகிற ஆண்களும் சரி, திருமணமான ஆண்களும் சரி, இதை தங்களுடைய வாழ்க்கையில ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களே. நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஒரு அழகான வாழ்க்கையாக, சமாதானமான வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. God bless you.